நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி Google My Businessல ரேங்க் ஆகிறதுக்கு 3 விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? முதல் உங்களோட பிசினஸ் நேம், ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களோட லொகேஷன், ஓகேங்களா? மூணாவது பாத்தீங்கன்னா ரிவ்யூஸ், அதாவது ரேட்டிங்ஸ்னு சொல்லலாம். இப்போ அதை எப்படி பண்றதுன்னு சின்ன சின்ன விஷயமா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் எடிட் ப்ரொஃபைல் கொடுத்துக்கோங்க. ஓகே, உள்ள வந்தாச்சு. என்னோட பிசினஸ் பேரு கிஷோர் பிசினஸ் சொல்யூஷன்ஸ், ஓகேங்களா? இப்போ நாமளே பாத்துக்கோங்க, ஒரு ஹோட்டல் வேணும்னா best hotel in Salem, best restaurant in Salem, best cafe in Salem, இந்த மாதிரி பெஸ்ட்னு போட்டு தான் போடுவோம், ஓகேங்களா? அப்ப ஹூக்கிங் அதுதான். நீங்க எந்த டொமைன்ல வேணா இருக்கலாம், ஓகேங்களா? எந்த பிசினஸ் வேணா பண்ணிருக்கலாம். உங்களோட பேர் போட்டதுக்கு அப்புறம் ஒரு ஐஃபன் போட்டு பெஸ்ட், இப்ப என்ன இது என்னது மார்க்கெட்டிங் ஏஜென்சியா, நான் ஆல்ரெடி Thesalemstudios கொடுத்துருக்கேன், அதனால இப்ப நான் அதை யூஸ் பண்ணல. இப்ப நான் யூஸ் பண்ணா நானே கீழே போயிடுவேன், எனக்கே செய்யற ஒரு இதா இருக்கும். அதனால பெஸ்ட் வந்து வேற என்ன போடலாம், வெறும் மார்க்கெட்டிங் ஏஜென்சின்னு உங்களுக்கு போட்டுக்கணும், ஓகேங்களா? ஏன் இதை போடுறேன்னா, நம்ம கூகுள்ல என்ன சர்ச் பண்ணுவோம், ஓகேங்களா? மார்க்கெட்டிங் ஏஜென்சி இன் சேலம்னு சர்ச் பண்ணுவோம், ஓகேங்களா? சர்ச் பண்றப்ப நம்ம பிசினஸ் பேர்லயே இந்த பேர் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மள மேல தூக்கி போட்டுரும், ஓகேங்களா? கண்டிப்பா நம்மள ரேங்க் அப் பண்ணிடும். ஏன்னு புரிஞ்சிருச்சுல? இப்ப அதான் நம்ம சர்ச் பண்ற விஷயத்தை நம்ம கூகுள் பிசினஸ் பேர்ல போட்டிருந்தோம்னா நம்ம ரேங்க் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஏகப்பட்ட பர்சன்டேஜ் இருக்கு, ஓகேங்களா?